செல்வாக்கு மிக்க பெண்கள். பெண்கள் எப்போதும் தங்களுக்கு தகுதியான நன்மதிப்பை பெறுவதில்லை, ஆனால் அவர்கள் எழுத்தாளர்கள், ஆர்வலர்கள், பொழுதுபோக்கு, வணிகர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் இன்னும் பல பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு வழிவகுத்துள்ளனர். மேலும் அதைத் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். நீங்கள் ஊக்கமில்லாமல் உணர்கிறீர்களா அல்லது பெண்கள் எவ்வளவு அற்புதமானவர்கள் என்பதை நினைவூட்ட விரும்பினாலும், வரலாற்றில் செல்வாக்கு மிக்க பிரபலமான பெண்கள் இதோ. வரலாற்றில் பிரபலமான பெண்கள் வகைகள் 3. செல்வாக்கு மிக்க நடிகைகள் மற்றும் பொழுதுபோக்கு கலைஞர்கள். பிரபல பெண் எழுத்தாளர்கள். மருத்துவம், அறிவியல் மற்றும் கணிதத்தில் செல்வாக்கு மிக்க பெண்கள் முன்னோடிகள். 1. செல்வாக்கு மிக்க நடிகைகள் மற்றும் பொழுதுபோக்கு கலைஞர்கள். 28 பிரபலமான பெண்கள். 2. 18 பிரபல பெண் எழுத்தாளர்கள். 3. மருத்துவம், அறிவியல் மற்றும் கணிதத்தில் செல்வாக்கு மிக்க பெண்கள் முன்னோடிகளாக 12 பிரபலமான பெண்கள் உள்ளனர்.